இந்த பாருங்க, இந்த வண்டி எவ்வளவு ஸ்பீடா எந்த ரோட்ல போகுது பாருங்க. முன்னாடியும் பின்னாடியும் வாகனங்கள் வருது அப்படின்றத கொஞ்சம் கூட அவர் உணராம எவ்வளவு வேகமா அந்த புள்ளைய நிக்க வச்சு ஓட்டுறாரு பாத்தீங்களா? கணம் தப்பினால் மரணம். பெங்களூர்ல ஒரு ஐயா ஒருத்தர் மேல் டாப் ஓப்பன் ஆகிற மாதிரி புதுசா ஒரு கார் வாங்கியிருக்காரு. அந்த கார்ல தன்னோட 10 வயசு மகளை நிக்க வச்சுட்டு மேல் டாப்பை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு ஊர்வலமா போயிருக்காரு. போற பாதையில இந்த நடு ரோட்ல கனரக வாகனங்கள்லாம் வரக்கூடாதுன்னு ஒரு ஆர்ச் போட்டுருவாங்க பார்த்தீங்கன்னா, ஆர்ச். அந்த ஆர்ச்சில் கார் மோதி இந்த புள்ள தலையில பயங்கரமா அடிபட்டு இன்னைக்கு அன்கண்டிஷன்ல கோமா ஸ்டேஜில் பொழைக்குமா பொழைக்காதான்ற நிலையில ஹாஸ்பிட்டல் இருக்கு. இன்னைக்கு பல அப்பாக்கள் இந்த தப்பை தான் பண்றாங்க. நான் கார் வாங்கியிருக்கேன், அதுவும் மொட்டை மாடி வச்ச காரு, இந்தா பாரு அப்படின்னு பிள்ளைங்களை அது மேலே நிற்க வச்சுக்கிட்டு ஊர்வலமாக ஹைவேஸில் மெயின் ரோட்டில் கூட்டிக்கிட்டு சல்லு புல்லு சல்லு புல்லு சல்லு புல்லுன்னு போகிறாங்க. இந்த போகிறாங்க பாருங்க, இந்த மாதிரி தான். அவங்களுக்கு பின் விளைவுகள் தெரிய மாட்டேக்கு. நம்ம வேகமாக போகிறோமே, நிலை தடுமாறினா அந்த குழந்தைங்களோட நிலைமை என்ன ஆகும்? நம்ம ஊர் ரோட்டை பொறுத்தளவு அடிக்கு ஒரு பள்ளம் இருக்குது, 2 அடிக்கு ஒரு ஸ்பீடு பிரேக் இருக்குது. கொஞ்சம் கவனம் சதறிட்டா அதில் பிரேக் பிடிச்சோம்னா ஸ்பீடு பிரேக்கில் ஏறி இறங்கி நம்ம புள்ள தூக்கி வீசப்பட்டு பக்கத்தில் போகிற வாகனத்தோடும் செத்து போயிருமேன்ற எண்ணம் எந்த தகப்பனுக்கும் இல்லை. உங்கள் பந்தாவை காட்டுறதுக்கும் அடுத்தவன் வயிற்றுல நீங்கள் கொட்டிக்கிறதுக்கும் நான் வந்து மொட்டை மாடி வச்ச கார் வாங்கியிருக்கேன்றத ஊர்வலம் அறிகிறதுக்கும் புள்ளைங்க உயிரை ஏயா இந்த மாதிரி வீணாக பலி கொடுக்குறீங்க சொல்லுங்க பார்ப்போம். நானும் பல மெயின் ரோடுகளில் பார்த்துருக்கேன். ஒரு புள்ள இல்லை, 2-3 புள்ள இருக்கும். அந்த 2-3 புள்ள அதில் நிற்க வச்சுக்கிட்டு இவங்க போகிற போக்கு இருக்கு பாருங்க, என்னமோ மேலே ஹெலிகாப்டரில் ஏரோப்ளேனில் போகிற மாதிரி போவாங்க. உங்களுக்கு முன்னாடியும் பின்னாடியும் பல வாகனங்கள் வருது. நீங்கள் வந்து அந்தமான் தீவில் கார் ஓட்டலை, சரிங்களா? சென்னை ஹைவேஸில் கார் ஓட்டுறீங்க. கணம் தப்பினால் மரணம் அப்படின்னு நிலையில் நம்ம கார் ஓட்டிகிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு என்னையா தெரியும் சொல்லுங்கள். பல பேரை நான் நிப்பாட்டி சொல்லியிருக்கேன், ஐயா அந்த மாதிரி வண்டி ஓட்டாதீங்க ஐயா, நான் குழந்தைங்க நிலை தடுமாறி கீழே விழுந்துரும் அடிபட்டுருயான்னு சொன்னா, யோ வேலை மாதிரி பாட்டு பையன் எனக்கு தெரியாது அப்படின்னு மூஞ்ச காட்டிட்டுலாம் பல அப்பாக்கள் போயிருக்காங்க. நான் தயவு செய்து சொல்கிறேன், உங்களோட வெட்டி பந்தாவை வெளி உலகம் அறிஞ்சிக்கணுன்றதுக்காக, சொந்தக்காரன் பார்த்து பொறாமப்படணும், அடுத்தவன் பார்த்து பொறாமப்படணுன்றதுக்காக குழந்தைங்க உயிர் மேலே உல வைக்காதீங்க ஐயா. அதுங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நம்ம அப்பா நல்லா கார் ஓட்டுவார், சேஃப்டியாக கூப்பிட்டு போவார் நம்பிக்கையில் தான் வரும். இந்த மாதிரி நின்றுக்கிட்டு வந்தோம்னா நம்ம கீழே விழுந்துருவோம், அடிபடும், உயிருக்கு ஆபத்து அப்படின்லாம் குழந்தைங்களுக்கு தெரியாது. எருமாடு மாதிரி வளர்ந்துக்க அப்பாக்கள் நம்ம தான் அதை புரிஞ்சுக்கணும். ஆனால் தயவு செய்து நீங்கள் மேல் டாப் ஓப்பன் பண்ணுற கார் வாங்குங்க, இல்லை ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு செகண்ட் ஃப்ளோர் வச்ச கார் கூட வாங்குங்க, நான் வேணாம்னு சொல்லலை. தயவு செய்து குழந்தைங்களை அது மேலே நிற்க வச்சுக்கிட்டு உங்கள் பந்தாவை காட்டாதீங்க, வேண்டாம். குழந்தைங்கள் உயிர் வந்து விலை மதிக்க முடியாதது. கார் இன்னைக்கு போனால் மயிரை போச்சு, நாளைக்கு ஒன்று புதுசு வாங்கிக்கலாம். ஆனால் ஒரு குழந்தை போனால் திருப்பி வருமா? வராது. எத்தனையோ தாய் தகப்பன் இன்னைக்கு குழந்தை கிடைக்காம கோயில் குளம்னு ஏறி இறங்கிட்டு இருக்காங்க, பல கோடி செலவு பண்ணுறாங்க, குழந்தை இல்லை. அப்படி ஒரு விலை மதிக்க முடியாத பொருளை கடவுள் உனக்கு கொடுத்துருக்காரு, அதை கட்டி காப்பாற்றணும் ஒழிய இந்த மாதிரி ஒரு வெட்டி பந்தாவுக்காக அதில் நிற்க வச்சு ஊர்வலமாக சுற்றி காட்டுறன்ற பேரில் குழந்தை கொண்டு சுடுகாட்டில் போச்சிடாதீங்க.